எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானை நினைத்து தினமும் ஒரு ஆறு முறை இந்த அற்புதமான வேல் மந்திரத்தை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், கஷ்டங்கள், தடைகள் இருந்தாலும் அது அத்தனையுமே வந்து நிச்சயமாக நீங்கி நீங்க கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். நம்மக்கிட்ட வேல்மாறல் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் புத்தகத்தில் சத்ரு சங்கார வேட்பதிகம், பகை கடிதம், பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவம், முருகருடைய நூற்றி எட்டு போற்றி, அதோட ஒரு வேல் மந்திரம், முருகருடைய மந்திரம், ஒரே ஒரு திருப்புகழ், அதோட வந்து கற்பூர ஆரத்தி பாடல், நாகவிந்து கலாதி நமோ நம, இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். குறைந்த விலையில தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதோட திருப்புகழ், கந்தர் கவசங்கள். இந்த கந்தர் கவசங்கள் புத் புத்தகத்தில் உங்களுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். இந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும், இல்லைன்னா வேற ஏதாவது புக்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. கூட நாங்கள் டெலிவர் பண்ணிடுவோம். டெலிவர் பண்ணதுக்கப்புறமா அந்த ரெசிப்டையும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிடுவோம். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த அற்புதமான வேல் மந்திரம், வேலுண்டு வினையில்லை அப்படின்னு சொல்கிறது. அதாவது வேல் நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வினைகள் நம்மளை வந்து நாடினாலும் அந்த வேலானது நம்மளை நிச்சயமாக காப்பாற்றும். முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த அற்புத வேலுடைய மகிமையை சொல்லக்கூடியது தான் இந்த வேல்மாறல் மகா மந்திரம் புத்தகம். அதனால வந்துட்டு நீங்கள் தினமுமே வேல்மாறல் மகா மந்திரத்தை தினமுமே பாராயணம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை முருகப்பெருமான் நிகழ்த்துவார். நம்மளுக்கு எந்த விதமான தடைகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும் அது வந்த வழியே போயிடுமாம். அதுதான் வேலுண்டு வினை இல்லை அப்படிங்கிற அந்த பாடலுடைய அர்த்தம். சரிங்க, இப்போ அற்புதமான வேல் மந்திரத்தை தினமுமே நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு, இல்லைன்னா மாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றும் போதும் சரி, செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி கிருத்திகை நாட்களில் முக்கியமாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த அற்புதமான வேல் மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்ல நேரம் இருந்தால் தாராளமாக சொல்லலாம். இல்லை நேரம் இல்லாத பட்சம் முருகப்பெருமான்னாலே ஆறு அந்த எண் தான் அவருக்கு வந்து உரியது. அதனால் ஆறு முறை வந்து தினமும் சொல்லிவாங்க. சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாகா. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த அற்புதமான வேல் மந்திரத்தை தினமுமே காலையில் எழுந்ததும் முருகப்பெருமானை நினைத்துட்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் போது முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் கையில் எல்லா கஷ்டங்களையும் ஒப்படைச்சிட்டு முருகப்பெருமான் நிச்சயம் எல்லாவற்றையும் சரி பண்ணி தருவார், நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட தினமுமே சொல்லுங்க. ஆறு முறை சொல்லுங்க. நேரம் இருந்துச்சு அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி நாட்களில், கார்த்திகை கிருத்திகை நட்சத்திர நாட்களில் மறக்காமல் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது உங்களுக்கு பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக நிகழ்த்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.